இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் தேர்தலில் வெற்றி பெற காங்கிரஸ் விரும்புகிறது என பிரதமர் மோடி கூறினார். அர்பன் நக்சல்கள் இணைந்து காங்கிரசை இயக்குகின்றனர். மக்கள் ஒன்றிணைந்து காங்கிரசின் ஆபத்தான திட்டத்தை தோற்கடிக்க வேண்டும் என மோடி தெரிவித்தார். மத்திய அரசு பங்களிப்பான ரூபாய் 7,425 கோடி மட்டுமின்றி திட்டத்துக்கான ரூபாய் 33,593 கோடி கடனுக்கும் மத்திய அரசு ஏற்பாடு செய்யும் என சென்னை மெட்ரோ ரயில் 2ஆம் கட்ட நிதி தொடர்பாக மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. மத்திய அரசின் பங்களிப்பு மற்றும் கடன் உதவி பெற்றுத் தருவதன் மூலம் திட்டத்தின் 65% நிதியை மத்திய அரசு ஏற்பாடு செய்யும் என்றும் கூறியுள்ளது.
சனாதன தர்மத்தில் வேறுபாடு இல்லை, பெரியவர் சிறியவர் என்று இல்லை. சிலர் இதில் வேறுபாடு காட்டி குளிர்காய நினைக்கின்றனர், அதற்கு அவசியமில்லை. சிலர் சனாதனத்தை சாதியோடு தொடர்புபடுத்தி பேசி தவறான புரிதலை ஏற்படுத்துகின்றனர். ஆனால் அனைவருக்கும் ஒன்று என்பதுதான் சனாதன தர்மம் என வள்ளலார் பெருவிழா நிகழ்ச்சியில் தமிழக கவர்னர் ரவி பேசினார்.
மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டுமென வள்ளலார் காட்டிய சமரச சுத்த வழியை எந்நாளும் பின்பற்றுவோம் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
சாம்சங் தொழிலாளர்களின் போராட்ட விவகாரத்தில் விரைந்து தீர்வு காண முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் அமைச்சர்கள் TRP ராஜா, தாமோ அன்பரசன், கணேசன் ஆகியோர் தலையிட்டு தீர்வு காணவும் அறிவுறுத்தியுள்ளார். சாம்சங் நிறுவனம் மற்றும் ஊழியர்களுடன் வரும் 7ஆம் தேதி அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளனர்.
தொழிலதிபர் அனில் அம்பானி தமிழகத்தில் முதலீடு செய்வது தொடர்பாக சென்னை ஆழ்வார்பேட்டையில் தொழில்துறை அமைச்சர் ராஜா மற்றும் உயர்மட்டத்தினருடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். முன்னதாக முதல்வர் ஸ்டாலினையும் அனில் அம்பானி நேற்று சந்தித்து பேசிய தகவல் வெளியாகியுள்ளது. அதானி குழும தலைவர் கௌதம் அதானியின் மகனும் அதானி போர்ட்ஸ் அண்ட் SEZ நிறுவனத்தின் மேலாண் இயக்குநருமான கரண் அதானி துணை முதல்வர் உதயநிதியை சென்னையில் சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இச்சந்திப்பு துணை முதல்வராக பொறுப்பேற்ற உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக நடந்த மரியாதை நிமித்தமான சந்திப்பு என அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது.
வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளதால் தாழ்வான பகுதியில் இருக்கும் மின்பெட்டிகளை உயர்த்தி வைக்க அதிகாரிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி அறிவுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு வார்டுகளிலும் மக்கள் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய வாட்ஸ்அப் குழு உருவாக்க வேண்டும் என்று கூறினார். கடந்த ஆண்டு பெய்த அதிக கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்.
வேலையின்மை என்னும் நோயை பாஜ பரப்பியுள்ளதாக காங்கிரஸ் MP ராகுல் விமர்சனம் செய்தார். வேலையின்மை என்னும் நோயால் இளைஞர்களின் எதிர்காலம் பெரும் ஆபத்தில் உள்ளதாக கூறினார்.
மேற்கு ஆசியாவில் நடக்கும் போருக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு சுமார் 15,000 இந்திய தொழிலாளர்களை அனுப்ப மோடி அரசு ஆட்சேர்ப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. ஏற்கனவே போலி முகவர்களால் ஏமாற்றப்பட்டு வெளிநாடு சென்றவர்கள், ரஷ்யா உக்ரைன் போரில் ஈடுபடுத்தப்பட்டு பல இந்தியர்கள் இறந்தனர். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் மோடி அரசு தோல்வியடைந்து விட்டதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் VIP கலாச்சாரத்துக்கு முடிவு கட்ட வேண்டும். VIPக்கள் வரும்போது எந்தவித சலசலப்பும் இருக்கக்கூடாது என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறினார். கோயிலில் அலங்காரம் செய்வதற்காக தேவையற்ற செலவுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். பிரசாதம் தயாரிப்பதில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களில் எந்த சமரசமும் இல்லை. இவற்றையெல்லாம் பரிசோதிக்க நவீன ஆய்வகங்களை அமைப்போம் என்றும் தெரிவித்தார்.
ஹரியானாவில் மொத்தம் உள்ள 90 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஓட்டுப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு பலத்த பாதுகாப்புடன் தொடங்கியது. அதிகாலை முதலே பல்வேறு தொகுதிகளில் மக்கள் ஆர்வமுடன் ஓட்டு போட காத்திருந்தனர். மத்திய அமைச்சரும் ஹரியானா மாஜி முதல்வருமான மனோகர்லால் கட்டார் கர்னலில் உள்ள பிரேம்நகர் ஓட்டுச்சாவடியில் ஓட்டு போட்டார். ஹரியானா சட்டசபை தேர்தல் இன்று நடந்து வருகிறது. இந்த புனித திருவிழாவில் ஒரு பகுதியாக பங்கேற்று அனைத்து வாக்காளர்களும் வாக்களித்து ஒரு புதிய சாதனையை படைக்க வேண்டுமென பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார்.
தெலங்கானா மாநிலம் வாரங்கலைச் சேர்ந்த சந்து என்ற பக்தர் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அன்னப்பிரசாதத்தில் பூரான் இருப்பதாக வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளார். விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி தேவஸ்தான நிர்வாகம் பக்தர்களை அனுப்பி வைத்தனர்.
தமிழகத்தில் 3,26,000 DPT தடுப்பூசிகள் கையிருப்பில் உள்ளன. தடுப்பூசி இல்லை என எந்த குழந்தை வந்தது என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி விளக்க வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். ஒரு உயிரை கொன்று சாப்பிடக்கூடாது என வள்ளலார் கூறியுள்ளார். அவரது கருத்தை யாரும் பின்பற்றுவதில்லை என மதுரை ஆதீனம் தெரிவித்தார். இலங்கையில் தற்போது இந்தியாவுக்கு சாதகமானவர் அதிபராகியுள்ளார். இந்த சூழலில் இலங்கை தமிழர்களுக்கு தனி நாடு அமைய வேண்டும் என்பதே எனது ஆசை என்றும் தெரிவித்தார். அரசியல்வாதிகள் மக்களுக்கு நல்ல உதாரணத்துடன் விளங்க வேண்டும் என கோவையில் முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு பேசினார். அரசியல் பிரமுகர்கள் தொடர்ச்சியாக கட்சி தாவலில் ஈடுபடுகின்றனர். இந்த போக்கு நாட்டுக்கு நல்லதல்ல என்றும் தெரிவித்தார்.
காஞ்சிபுரம் சுங்குவார் சத்திரத்தில் சாம்சங் நிறுவன ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக தொழிலாளர் துறை அவர்களின் தொழிற்சங்கத்தை உடனடியாக பதிவு செய்து சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களின் கோரிக்கைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார்.
PM Shri திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட பள்ளிகளில் விவாதம் நடத்த மத்திய அரசு கூறியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மார்க்சிஸ்ட் MP Su Venkatesan, butter பன்னும் GST பில்லும் என தலைப்பு தருவார்களா என்றும், அரசியல் சாசன திருத்த பிரச்சினையை மாணவர்களிடம் திணிக்க அது பள்ளிக்கூடமா அல்லது பாஜ பயிலரங்கமா என கேட்டுள்ளார்.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நாடு முழுவதும் இண்டிகோ விமான சேவை முடங்கியுள்ளது. இதனால் ஏர்போர்ட்டுகளில் செக் இன் செய்ய முடியாமல் பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. கோளாறு சரி செய்யப்பட்டு விரைவில் விமான சேவை இயல்பு நிலைக்கு கொண்டுவரப்படும் என இண்டிகோ நிறுவனம் அறிவித்து பயணிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிரமத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ளது.
தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருவதால் லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் எலிக்காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் நோய் தடுப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தியுள்ளதாக பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுவரை 1500க்கும் மேற்பட்டோருக்கு எலிக்காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்படுவதாக தெரிவித்தனர்.
காசாவில் தொடங்கிய போர் ஈரான் வரை விரிவடைந்து மேற்காசியா முழுவதும் பற்றி எரிந்து உலகையே உலுக்கியுள்ளது. ஈரான், இஸ்ரேல், லெபனான் நாடுகளில் உச்சக்கட்ட பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாகவும் போரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையிலும் ஈரானில் உள்ள அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் ஐடியா கொடுத்துள்ளார். வடக்கு லெபனானின் திரிபோலி நகரை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. அங்குள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீதும் குண்டு வீசியது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் முக்கிய உயர்மட்ட தலைவர் சயீத் அட்டல்லா அலி கொல்லப்பட்டார். அவரது மனைவி ஷியாமா அசீம், சைனப், ஃபாத்திமா என இரு மகள்கள் உட்பட 4 பேரும் பலியானார்கள்.
இந்திய பங்குச்சந்தை இதுவரை இல்லாத அளவுக்கு சரிவை சந்தித்துள்ளது. கடந்த 5 நாட்களில் மட்டும் 4100 புள்ளிகளுக்கு மேல் சென்செக்ஸ் சரிந்து 16 லட்சம் கோடி ரூபாய் இழப்பை முதலீட்டாளர்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர், சீனாவின் $140 பில்லியன் பொருளாதார ஊக்குவிப்பு திட்டம் ஆகியவற்றால் இந்திய சந்தையை விட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அதிகளவில் வெளியேறி வருவது இந்த சரிவுக்கு காரணம் என தெரிகிறது. தொழிற்சங்கம் தொடங்க அனுமதி கோரி சாம்சங் தொழிலாளர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்ட CPM K Balakrishnan, CPI Mutharasan உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டனர்.
மத்திய அரசின் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை குலக்கல்வி முறை என கூறி தமிழக அரசு அதற்கு அனுமதி மறுத்து வருகிறது. நீங்கள் முன்னேறுவதற்காக பிரதமர் மோடி கோடிக்கணக்கான பணத்துடன் விஸ்வகர்மா திட்டத்தை கொடுக்கிறார். ஆனால் இதை தமிழக அரசு அனுமதிக்க மறுக்கிறது. இதைப்பற்றி நீங்கள் யாராவது கேள்வி எழுப்பினீர்களா? இது தொடர்பாக திமுகவை ஏன் நீங்கள் எதிர்க்கவில்லை என விஸ்வகர்மா மக்களிடம் வானதி எம்எல்ஏ ஆவேசம் காட்டினார்.
பீகார் அரசு தலசீமியா நோயாளிகளை கண்டறிந்து முழு அரசு செலவில் ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சை அளிப்பதாக பீகார் மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் ஸ்ரீ மங்கள் பாண்டே கூறினார்.
2026இல் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் நடிகர் பிரகாஷ் ராஜை திமுகவின் பிரச்சார பீரங்கியாக பயன்படுத்த துணை முதல்வர் உதயநிதி விரும்புவதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். பிரகாஷ்ராஜ் திமுகவில் சேருவாரா அல்லது விஜய்க்கு எதிரான பிரச்சாரத்திற்கு மட்டும் அவர் பயன்படுத்தப்படுவாரா என்பது விஜயின் தவெக மாநாட்டிற்கு பிறகு தெரிய வரும் என்றும் கூறினர்.
விரிவுரையாளர்கள் நியமனம் குறித்து விரைவில் முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிடுவார் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறினார். கல்லூரிகளில் பேராசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கும் காரணத்தினால்தான் கௌரவ பேராசிரியர்கள் அரசால் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
பிறப்பினால் ஏற்படும் ஜாதி சமூக வேறுபாடுகள் அர்த்தமற்றவை என்று குறிப்பிட்டதோடு ஆன்மீக விழிப்புணர்வு வாயிலாக சமூகத்தில் நிலவும் தீமைகளை களைய முடியும் என்பதை உணர்த்தியவர் வள்ளலார். அவரை போற்றி வணங்குவோம் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என அறிவித்தது தொடர்பாக மேத்யூஸ் நெடும்பரா உட்பட பலர் சீராய்வு மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை ரத்து செய்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரிய மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்துள்ளது.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்திற்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வயநாடு உட்பட 7 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான் துணை முதல்வர் பிரேம்சந்த் பைரவாவின் மகன் ஆஷுவும் அவரது நண்பர்களும் திறந்த வெளியில் போக்குவரத்து விதிகளை மீறி ஜீப் ஓட்டி ரீல்ஸ் எடுத்துள்ளனர். ஆஷுக்கு பாதுகாப்பாக போலீசார் பாதுகாப்பு வழங்கியபடி சென்றனர். இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்தனர். துணை முதல்வரின் மகனுக்கு போக்குவரத்து போலீசார் 7000 ரூபாய் அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்தனர்.
உள்நாட்டில் பயன்படுத்தப்படும் சீன தயாரிப்புகளான செல்போன்கள், லேப்டாப், ரெஃப்ரிஜிரேட்டர், LED பல்புகள் போன்ற எலக்ட்ரிக் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்கள் மூலமாக இந்திய குடும்பங்களின் நடவடிக்கைகள் அதிகமாக கண்காணிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக ஆன்லைன் சர்வதேச நிறுவனமான லோக்கல் சர்க்கிள் ஆய்வில் தெரியவந்துள்ளது. சீன சாதனங்களில் பதிவாகும் விவரங்கள் சீனாவில் உள்ள சர்வரில்தான் சேமித்து வைக்கப்படும். எனவே அதை பயன்படுத்தும் இந்திய குடும்பங்கள் சீன ரேடார் மூலமாக உளவு பார்க்கப்பட்டு பாதிப்புக்கு உள்ளாகலாம் என்றும் தற்போது 79% இந்தியர்கள் சீன பொருட்களை தான் பயன்படுத்தி வருவதாகவும் ஆய்வில் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் குப்வாராவில் பாதுகாப்பு படையினருடனான துப்பாக்கிச் சூட்டில் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஹரியானாவில் 90 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடக்கிறது. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற மனுபாக்கர் ஜாஜரில் தனது குடும்பத்தினருடன் சென்று வாக்களித்தார். கடந்த மாதம் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து ஜூலானா தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரும் மல்யுத்த வீராங்கனையுமான வினேஷ் போகத் தனது குடும்பத்தினருடன் சென்று ஓட்டு போட்டார். மகளிர் உரிமைகள் நிலைநாட்ட அதற்கு தகுதியான கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக் கொண்டார்.
ஓசூர் அருகே கோபச்சந்திரம் வெங்கடரமண சுவாமி கோயிலில் புரட்டாசி 3வது சனிக்கிழமையொட்டி பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அலங்காரமும் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பெருமாளை தரிசனம் செய்து வழிபட்டனர்.
புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமையை முன்னிட்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் ஏராளமானோர் குவிந்தனர்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நவராத்திரி விழா நடந்து வருகிறது. விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக ரங்கநாயகி தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தன. அப்போது சன்னதியின் முன் மண்டபத்தில் கோவில் யானைகள் ஆண்டாள் மற்றும் லட்சுமி மௌத்தார்கன் இசைக்கருவி வாசித்து அசத்தின.
தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர் முகைதீன் ஆண்டவர் பள்ளி வாசலில் கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. அலங்கரிக்கப்பட்ட குட்டி யானை மீது நிறைபிறை கொடி ஊர்வலமாக பள்ளிவாசலுக்கு கொண்டுவரப்பட்டது. 14ஆம் தேதி அரண்மனை கொடி ஊர்வலமும் இரவில் சந்தனக்கூடு ஊர்வலமும் நடக்கிறது.
தஞ்சை பெரிய கோயிலில் நவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மீனாட்சி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் திருமலை திருப்பதி தேவஸ்தான ஆலயத்தில் புரட்டாசி 3வது சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். வள்ளலார் 202 ஆண்டு வருவிக்க விழா நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி வள்ளலார் தெய்வ நிலையத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் சேகர் பாபு, வள்ளலார் அவதரித்த நாளை காருண்யா தினமாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார் என தெரிவித்தார்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரம்மோற்சவ விழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரண்டாம் நாளான இன்று சேஷ வாகனத்தில் முரளி கிருஷ்ண அலங்காரத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளினார். 4 மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு தேனி மாவட்டம் பெரியகுளம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மூலவர் வரதராஜ பெருமாள் திவ்ய அலங்காரத்திலும் உற்சவர் முத்தங்கி அலங்காரத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கோவிந்தா கோஷமெழுப்பி பக்தர்கள் வரதராஜ பெருமாளை வழிபட்டனர். தேனி மாவட்டம் குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரர் கோவிலில் சனிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். சுரபி நதியில் புனித நீராடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோவை மேட்டுப்பாளையம் அருகே காரமடை அரங்கநாதர் கோயிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை ஒட்டி அரங்கநாதருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்கக் கோரி ராதாகிருஷ்ணன் என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருந்தார். இதன் வழக்கு விசாரணையில் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்க நடவடிக்கை எடுக்கும்படி கடலூர் கலெக்டருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
கோவை மேட்டுப்பாளையத்தில் யானை வழித்தடத்தில் உள்ள கல்லார் அரசு தோட்டக்கலை பழப்பண்ணை மூடும் விவகாரம் தொடர்பாக ஐகோர்ட் நியமித்த 3 வழக்கறிஞர்கள் குழு பழப்பண்ணையில் ஆய்வு நடத்தினர். தோட்டக்கலை உயர் அதிகாரிகள் மற்றும் வனத்துறை அதிகாரிகளும் உடனிருந்தனர். ஆய்வுக்கு பின் விரிவான அறிக்கையை சென்னை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்வோம் என வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். கரூரில் தமிழக அரசு ஊழியர் சங்கத்தில் தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. ஆய்வக உதவியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க உரிய திருத்தம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 11 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நவம்பர் 6ஆம் தேதி தலைநகரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவதாக கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஏற்காடு படகு இல்லத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு செய்தார். படகு இல்லத்தில் மிதவை உணவகம் 3D தொழில்நுட்பத்துடன் ஒலி ஒளி காட்சி அமைக்க ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த அறிக்கை கிடைத்ததும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஏற்காடு சுற்றுலா தலங்களில் வசதிகளை மேம்படுத்த 9 கோடியே 71 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த ஜூலை மாதம் அரசாணை வெளியிடப்பட்டது. அதற்கான பணிகள் நடக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். கரூர் கல்யாண வெங்கடரமண சுவாமி கோயிலில் புரட்டாசி மாத சனிக்கிழமை சிறப்பு வழிபாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அதிமுக சார்பில் நடந்த அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்வராயன் மலையில் விடிய விடிய பெய்த கனமழையால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சியில் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்தனர்.
ஓசூரில் அத்திப்பள்ளி அடுத்த கெஸ்லைன் பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருந்த காரின் முன்பகுதியில் இருந்து திடீரென தீப்பற்றி புகை கிளம்பியது. அதிர்ச்சியில் காரில் பயணித்த மூவரும் காரிலிருந்து இறங்கி ஓடி உயிர் தப்பினர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இந்த விபத்தால் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. போலீசார் விசாரித்து வருகின்றனர். கரையான்சாவடி சென்னீர்குப்பம் சாலையில் வழிந்தோடும் கழிவு நீரால் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
கிழக்கு கடற்கரை சாலையில் நாளை சைக்கிள் போட்டி நடைபெறுகிறது. இதையொட்டி காலை 4:30 மணி முதல் 9 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பந்தய நேரங்களில் உள்ளூர் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் நீலகிரி, கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுத்து சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது.
காவிரி கரையோரங்களில் பெய்து வரும் மழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. 8000 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி 10,000 கன அடியாக அதிகரித்தது. நீர்வரத்து அதிகரிப்பால் ஐந்தருவி, சினியருவி, மெயினருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொட்டுகிறது. கோவையில் துரித உணவுகளால் ஏற்படும் தீமைகள் குறித்து சைக்கிளிங் நிகழ்ச்சி நடந்தது. 30 கிலோமீட்டர் தூரம் நடந்த இந்த நிகழ்ச்சியில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சைக்கிளிங் சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் மழையால் விளைச்சல் பாதித்து தமிழகத்தில் வரத்து குறைந்ததால் தக்காளி, வெங்காயம் விலை மேலும் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ தக்காளி 120 வரையும் வெங்காயம் கிலோ 90 வரையும் விற்கப்படுகிறது. இதனால் கூட்டுறவு கடைகளில் வெங்காயம், தக்காளி விற்க அரசுக்கு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்து காட்டுமன்னார் கோவில் சென்ற அரசு பேருந்தில் இருக்கைகள் சிதிலமடைந்து காணப்பட்டது. பயணி ஒருவர் சீட்டில் அமர்ந்து மேலே உள்ள கம்பிகளை பிடித்து தொங்கியபடியே பயணித்த காட்சிகள் வைரலாகி வருகின்றன. வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகரில் செல்லப்பா என்பவர் வீட்டில் உள்ள மரத்திலிருந்து அரிய வகை ஆந்தை பத்திரமாக மீட்டு கிறிஸ்டியான்பேட்டை காப்பு காட்டில் விடப்பட்டது. இந்த ஆந்தையை அப்பகுதியில் உள்ள மக்கள் வியப்புடன் பார்த்து சென்றனர். திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் பெய்த கனமழை காரணமாக ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் மழை நீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழகம் முழுவதும் டார்க் நைட் சோதனை தீவிரப்படுத்த வேண்டும் என தமிழக டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் இரவு நேரத்தில் கூடுதல் போலீசாருடன் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை, ஆத்தூர் துறையூர், ஆத்தூர் ராசிபுரம், ஆத்தூர் பெரம்பலூர் உள்ளிட்ட மாநில நெடுஞ்சாலைகளில் நேற்று இரவு 20க்கும் மேற்பட்ட போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர்.
திருமலையில் 1.2 லட்சம் பக்தர்களுக்கு கூடுதலாக அன்னதானம் தயார் செய்யும் விதமாக அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய 13.45 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட வகுளமாதா ஒருங்கிணைந்த சமையற்கூடத்தை முதல்வர் சந்திரபாபு நாயுடு திறந்து வைத்தார்.
தமிழக தொல்லியல் துறை சார்பில் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் நடந்து வரும் 10ஆம் கட்ட அகழாய்வில் சுடுமண் தொட்டி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தா என்ற தமிழ் எழுத்து, மீன் உருவ பானை ஓடுகள், சுடுமண் அணிகலன்கள், சுடுமண் குழாய், செங்கல் கட்டுமானம், சிவப்பு நிறப்பானை என 50க்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலாரின் 202வது பிறந்த நாளையொட்டி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். அப்போது அவர் ஒரு சில காரணங்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வள்ளலார் சர்வதேச மையம் கட்டும் பணி விரைவில் தொடங்கப்படும் என தெரிவித்தார்.
குமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உள்ள மேம்பாலத்தில் அடிக்கடி குழிகள் மற்றும் உடைப்பு ஏற்பட்டு வருவதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வழியாக சென்ற காங்கிரஸ் MP Vijay வசந்தை அவர்கள் முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். திருச்சி மாவட்டம் முசிறி கைகாட்டியில் உள்ள 5 கடைகளில் இருந்து 1.2 கிலோ எடையிலான புகையிலை பொருட்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். 5 கடைகளுக்கு சீல் வைத்த அதிகாரிகள் அபராதமும் விதித்தனர். முசிறி அருகே அண்ணா நெசவாளர் காலனியில் அழுகிய காய்கறிகளை கொண்டு சமோசா தயாரித்து விற்பனை செய்த செந்தில்குமார் என்பவரது கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. மணப்பாறை அருகே உள்ள பூசாரிப்பட்டியைச் சேர்ந்த பாக்கியம் என்பவர் வளர்த்து வந்த ஒரு பசு மற்றும் 2 கன்றுக்குட்டிகள் மின்னல் தாக்கி இறந்தன. இதை பார்த்த பாக்கியம் அவற்றை கட்டி தழுவி கதறி அழுதார். தேனி மாவட்டம் கம்பம் முன்னாள் MLA Ramachandran உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடலுக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். ராமச்சந்திரனுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கம்பம் நகரில் ஒருநாள் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. கோவை மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் நடந்த வாகன சோதனையில் சூலூரில் மட்டும் 20க்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. கருமத்தம்பட்டியில் SP Karthikeyan நேரடியாக வாகன சோதனையில் ஈடுபட்டார். இந்த சோதனை மூலம் குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் பிடிபட வாய்ப்புள்ளதாகவும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும் எனவும் SP தெரிவித்தார். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு கோவை அவினாசி சாலை ரெசிடென்சி ஹோட்டலில் நடந்த கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் 500 கிலோ பிளம் கேக் தயாரிப்பதற்காக முந்திரி, உலர் திராட்சை, அத்திப்பழம், பாதாம் உள்ளிட்ட 20 வகையான உலர் பழங்களுடன் ஒயின் உள்ளிட்ட பழ ரசங்களை ஊற்றி மிக்சிங் செய்யப்பட்டது. கேக் தயாரிப்பில் ரெசிடென்சி ஊழியர்கள், ஷெஃப்கள், வாடிக்கையாளர்கள் உள்ளிட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
ATM மையங்களில் 24 மணி நேரமும் காவலாளிகளை நியமிக்குமாறு வங்கிகளை காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. ATM மையங்களில் 60 வயதுக்கு மேற்பட்டோரை காவலாளியாக நியமிப்பதை தவிர்க்க வேண்டும். தரமான கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டும். அதன் இயக்கம் குறித்து அடிக்கடி ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள BEML நிறுவனத்தில் முதல் ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயில் தயாரிப்பு பணிகள் கடந்த ஆண்டு துவங்கின. தயாரிப்பு பணி முடிந்துள்ள நிலையில் முதல் ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயில் பெங்களூரிலிருந்து நேற்று சென்னை ICF ஆலைக்கு வந்தது. அங்கு பல கட்ட சோதனைகள் நடத்தப்பட உள்ளன. ஓய்வு பெற்ற தமிழக DGP Jafar chat மீது அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ள பணப்பரிமாற்ற மோசடி வழக்கு விசாரணைக்கு தடை விதித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. ஜாஃபர் சேட் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் விரிவாக விசாரணை மேற்கொள்ள உள்ளது. நவம்பர் 22 அடுத்த கட்ட விசாரணை துவங்கும். அதுவரை அனைத்து விசாரணைக்கும் தடை விதிக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளது.
சென்னை மெரினாவில் நாளை விமான சாகச நிகழ்ச்சி நடைபெறுவதை முன்னிட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சாகச நிகழ்ச்சியை காண வருபவர்களின் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருவான்மியூரிலிருந்து பாரிமுனை வரை காமராஜர் சாலையில் போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு பெய்த கனமழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. அணைக்கு வரும் நீர்வரத்து 6416 கன அடியிலிருந்து 8268 கன அடியாக சற்று அதிகரித்துள்ளது. கோவை மாநகரில் புலியகுளம், உக்கடம், டவுன்ஹால், குனியமுத்தூர், பெரியகடை வீதி, ராமநாதபுரம், கரும்புக்கடை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காலை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதானி குழுமம் தொடர்பான பங்குச்சந்தை முறைகேடு விவகாரத்தில் 24ஆம் தேதி செபி தலைவர் மாதவி ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. நடிகர் ரஜினிகாந்த் உடல்நிலை குறித்து வதந்திகளை பரப்ப வேண்டாம் என இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் தெரிவித்தார். மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இந்த பின்னணியில் வடக்கிலிருந்து வரும் வெப்பக்காற்று காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை கொட்டி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் 9 வரை கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று இரவு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் பெய்த இடைவிடாத மழை விவசாயிகள் மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் இன்றும் திருவாரூர், நாகை, சேலம், நீலகிரி, ஈரோடு, கடலூர் உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவிற்கு வாடகை வாகனங்கள் திறந்த நிலை வாகனங்களில் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சொந்த வாகனத்தை வாடகைக்கு விடக்கூடாது, வழித்தடத்தில் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது, பிற மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்கள் அந்தந்த மாவட்டங்களில் முறையான அனுமதி பெற வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரி ECR சாலையில் பைக்கில் வந்த என்ஜினியரிங் கல்லூரியைச் சேர்ந்த காதலர்கள் மீது மணல் லாரி மோதியது. இந்த விபத்தில் காதலி சம்பவ இடத்திலேயே பலியானார். காதலி இறந்ததை தாங்க முடியாமல் காதலர் பஸ்ஸில் விழுந்து உயிரை மாய்த்துக் கொண்டார். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்கப்படுகிறது. புதுச்சேரியின் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜன். இவரது மகள் லக்ஷிதா நாகப்பட்டினத்தில் என்ஜினியரிங் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். தந்தையும் மகளும் டூவீலரில் சென்றனர். திருப்பட்டினம் பகுதியில் சென்றபோது பள்ளி வேன் ஒன்று டூவீலரில் மோதியது. கோவிந்தராஜன் ஸ்பாட்டிலேயே பலியானார். படுகாயமடைந்த லக்ஷிதா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார்.
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் குருமூர்த்தி என்பவருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 7,000 ரூபாய் அபராதம் விதித்து மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை அயனாவரத்தில் வேலை செய்த இடத்தில் முதலாளியிடம் சண்டை போட்டு காரை திருடி சென்று கொலை மிரட்டல் விடுத்து 3 லட்சம் ரூபாய் பணப்பறிப்பில் ஈடுபட்ட ரவுடி உள்பட 5 பேர் கைதாகினர்.
சென்னையில் நடிகை சோனாவின் வீடு புகுந்து கத்தி முனையில் மிரட்டிய சிவா, லோகேஷ் என்ற 2 பேரை சிசிடிவி காட்சி அடிப்படையில் கைது செய்து மதுரவாயல் குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பெரம்பூரில் அடகு கடைக்காரர் வீட்டின் பூட்டை உடைத்து 24 சவரன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செம்பியம் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கும்மிடிப்பூண்டி அருகே போலீசாரின் வாகன சோதனையின் போது அரசு பஸ்ஸில் கொண்டுவரப்பட்ட 10 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தலில் ஈடுபட்ட மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் நெல்லூரிலிருந்து கேரளாவுக்கு கஞ்சா கடத்த முயன்றது தெரியவந்தது.
வேலூரில் பள்ளி மாணவியை மிரட்டி காதலிப்பதாக கூறி பாலியல் தொல்லை அளித்த கார்த்தி என்பவரை போலீசார் போக்சோவில் கைது செய்தனர். விசாரணைக்கு பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் சகோதரிகள் அலீமா கான், உஸ்மா கான் ஆகியோர் கைதாகினர். பஞ்சாப் மாகாணத்தின் 4 நகரங்களில் பிறப்பிக்கப்பட்ட 144 தடை உத்தரவை மீறி போராட்டத்தில் ஈடுபட முயன்றதாக புகார் அளிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் நடந்த இந்திய திரைப்பட விழாவில் சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்ட குரங்கு பெடல் படத்தின் இயக்குநர் கமலக்கண்ணனுக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் விருதும் 1 லட்சம் பரிசும் முதல்வர் ரங்கசாமி வழங்கினார்.
கொரட்டலா சிவா இயக்கத்தில் ஜூனியர் NTR, Janhvi Kapoor நடிப்பில் கடந்த வாரம் வெளியான தெலுங்கு படம் தேவரா. இப்படம் ஒரு வாரத்தில் 405 கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். தெலுங்கு மாநிலங்களில் இப்படம் லாப கணக்கை ஆரம்பித்துள்ளது. ஹிந்தி மற்றும் வெளிநாடுகளில் நஷ்டத்திலிருந்து தப்பிக்கவும் வாய்ப்புள்ளது என டோலிவுட் பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ், தெலுங்கு சினிமாவை தாண்டி ஹிந்தியிலும் பயணித்து வருகிறார் நடிகை மாளவிகா மோகனன். இவர் அளித்த ஒரு பேட்டியில், தென்னிந்திய சினிமாவுக்கும் பாலிவுட்டிற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. கலாச்சார ரீதியாக வேறுபாடு இருப்பதை பார்க்க முடிகிறது. நடிகர்களுக்கு கிடைக்கும் முக்கியத்துவம் நடிகைகளுக்கு கிடைப்பதில்லை. ஒரு படம் வெற்றி பெற்றால் அதற்கு காரணம் நாயகர்களாம். தோல்வியடைந்தால் நாயகியை குறை சொல்கிறார்கள். தென்னிந்திய சினிமாவில் இது சாதாரணமாக உள்ளது என்றார். தெலங்கானா காங்கிரஸ் பெண் அமைச்சரான கொண்டா சுரேகா சமீபத்தில் அளித்த பேட்டியில் நடிகர் நாக சைதன்யா, நடிகை சமந்தா ஆகியோரது பிரிவுக்கு முன்னாள் TRS கட்சி அமைச்சர் KT Ramarao தான் காரணம் என்று பேசியிருந்தார். இதற்கு தெலுங்கு திரையுலகமே ஒன்று திரண்டு கண்டனம் தெரிவித்தது. பின்னர் தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்தார் சுரேகா. இருந்தாலும் சுரேகா மீது அவதூறு வழக்கு ஒன்றை தொடர்ந்தார் நாகார்ஜுனா. அடுத்து 100 கோடி கேட்டு அவதூறு வழக்கு பதிவு செய்ய போவதாக நாகார்ஜுனா தெரிவித்துள்ளார். மேலும், எங்கள் குடும்பத்தினரிடம் அவர் எந்தவிதமான மன்னிப்பையும் கேட்கவில்லை. அவர் எங்களிடம் மன்னிப்பு கேட்டாலும் வழக்கை வாபஸ் பெற மாட்டோம். அரசியல் லாபத்திற்காக எங்களது பெயர்களை பயன்படுத்தக்கூடாது. இது மாதிரியான வழக்கு மற்ற அரசியல்வாதிகளுக்கும் எச்சரிக்கையாக அமையும் என்கிறார். நடிகை வனிதா சர்ச்சைக்கு பேர் போனவர். 3 முறை திருமணமானவர். படங்களில் நடித்து வரும் வனிதா சில தினங்களுக்கு முன் கடற்கரை ஒன்றில் நடன இயக்குனர் ராபர்ட்டிடம் தனது காதலை தெரிவிப்பது போன்று போஸ்டர் வெளியிட்டார். இதை வைத்து அவருக்கு மீண்டும் திருமணமா என செய்திகள் பரவின. இந்நிலையில் அக்டோபர் 5ஆம் தேதியான இன்று அந்த சஸ்பென்ஸை உடைத்துள்ளார் வனிதா. அது அவர்கள் நடித்துள்ள மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படமாகும். இந்த படத்தை வனிதாவே இயக்கி தனது மகள் ஜோபிகா பெயரில் தயாரிக்கவும் செய்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் வாழ்க்கை வரலாறு இளையராஜா என்ற பெயரில் படமாக உருவாகிறது. அருண் மாதேஸ்வரன் இயக்க தனுஷ் அவரது வேடத்தில் நடிக்கிறார்.
இந்த படத்திற்கு திரைக்கதை வசனத்தை எழுத்தாளரான ஏஸ்ரா எனும் எஸ். ராமகிருஷ்ணன் எழுதுகிறார். இவர் வெளியிட்ட பதிவில், இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்று படத்தில் பணியாற்றுகிறேன். பல தகவல்களை சேகரித்து திரைக்கதை வசனத்தை எழுதி இயக்குநருக்கு தந்துள்ளேன். இளையராஜா இசையை கேட்டு வளர்ந்த எனக்கு அவரது படத்தில் பணியாற்றுவது மகிழ்ச்சி என்று பதிவிட்டுள்ளார். நடிகர் அஜித் சினிமாவை தாண்டி பைக் பயணம், கார் ரேஸில் ஆர்வமுடையவர். சில மாதங்களுக்கு முன் பைக்கில் இந்தியாவை சுற்றி வந்த சமயத்தில் அஜித் பேசிய வீடியோ ஒன்று தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதில், அதிகம் பயணம் செய்யுங்கள், பயணத்தை விட சிறந்த கல்வி இருக்க முடியாது. சாதி மதம் மனிதர்களை வெறுக்க வைக்கும், நாம் சந்திக்காதவர்களை கூட சந்தேகப்பட வைக்கும். ஆனால் பயணங்கள் வெவ்வேறு தேசங்களையும் மதங்களையும் சேர்ந்தவர்களுடன் பழகி அவர்களின் கலாச்சாரத்தை அனுபவிக்கும் போது அது உங்களை கனிவானவனாக மாற்றும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் மீதும் அதிக அன்பை பொழியச் செய்யும். பயணங்கள் உங்களை மேன்மேலும் சிறந்த மனிதனாக மாற்றும் என்றார்.